ஏ பேப்பர், ஏ ஐயா வீடியோ கொடுங்க. அந்த கிளவி பிள்ளை பத்தாத எல்லாத்துலயும் பத்திரிகையில போட்டு விடுவியா? எத்தனை வயசு கிழவிங்க?
உன்னை விளக்கமாத்த அடிச்சே ஒரு 4 ஊசா. உங்க அப்பாவோட அம்மா இருக்குல்ல, அதை நீ எப்படி சொல்லுவ?
ஆமா, கிழவின்னு தான் கூப்பிடுவியா? அப்பத்தாண்டு
அப்ப குமரியா இருக்கும்போது சொல்லுவாரு.
அப்பயா குமரியா இருக்கும்போது பிள்ளை பார்த்தா ஐயா அவ வீட்டுக்கு அடக்காம தெரிஞ்சிருப்பா இருக்க. குமரியா இருக்கும் போதே பார்த்தாண்டா
ஐயாவை வாக்கப்பட்டு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம்.
கல்யாணம் பண்ணப்ப
ஆனா பெத்த உள்ள பாலுக்கு அழுகுது.
தண்ணி விட்டு வந்துடுறேன்.
சொல்லி
என்ன விடாயி குறிவாக்க வந்திருக்காரு.
ராமர் செல்வி 100 ரூபா.
மூணாவது ஊரியா வாங்க. அது மூணாவது ஊரியா வாங்க. மூணாவது ஊரியா
சரியா போவோம் போ.
போயிட்டு மூணாவது ஊரியா போங்க. இதோட போயிரு உனக்கு. இதோட போயிருந்தா நல்லது.
சரி போ.
அவ்வளோதான். என்ன விபூதி தட்டு நிறையா இருக்கு. பாடா குறிவாக்க வந்ததுக்கு அது 100 ரூபா வச்சிருக்கேன். என்ன கூட கொடுத்துட்டு வாங்குற?
பாலுக்கு அழுத பிள்ளைய கிழவன் கொடுத்து அமர்த்துறாரு.
பாலுக்கு அழுதவில்லை கிழவனா பால் கொடுத்தாரு.
ஏ அவர் கையில வச்சிருந்தாரு, பாட்டிட்ட போய் கொடுக்குறாரு.
பிள்ளைய கிளவிட்ட கொடுத்தாரா? நான் கூட பிள்ளைக்கு பால் கிளவி கொடுத்தாராக்கும்.
ஆனா
ஆனா அடுத்த வரி தெரியலனா சமாளிப்பு.
காலங்கண்டு ரெண்டு வாங்கி வந்து
எந்த சந்தையில? சந்தைய சொல்லுங்க, வாங்கிட்டு வந்து.
சரின்னு சொல்லணும் மருதமணி. அப்புறம் ஒரு
ம்
கட்டித்துறையில கட்டம் போது கம்ப புடுங்குது.
ம்
கம்ப புடுங்கும் போது 4 மணிக்கு என்ன நம்ம கண்டு சாணி ஓடுதுதான்.
கண்டுக்குட்டியா? காலங்கண்டா காலங்கண்டா சாணி ஓடுச்சு. ஆச்சரியமா இருக்கே. சாணி எப்படி போட்டிருக்கோம்?
கிளவி சாணி அள்ளி வந்து வாச தொளிக்கிறா.
அப்புறம் சொல்ற அவளுக்கு எவ்வளவு திமிர் இருந்தா சாணி அள்ளி வாங்க தொலைச்சிருப்பா. அவன்கிட்ட ஏதாவது பீய. ஐயோ ஐயோ, உன்னோட கோடாங்கி இப்படி.